Uno Minda Limited 1958இல் சா எல் மிந்தா வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அப்போ மிந்தா இண்டஸ்ட்ரீஸ் இருந்துச்சு. 2022இல் you know Minda அப்படின்னு பெயர் மாற்றினாங்க. ஹெட் ஆஃபீஸ் வந்து ஹரியானாவில் இருக்கு. 25க்கு மேற்பட்ட ப்ராடக்ட் பண்ணுறாங்க. சுவிட்சு, லைட்டு, சீட்ஸு, அலாய் வீல்ஸு இதெல்லாம் ஐசிஇக்கும் 2 wheeler, 3 wheeler, 4 wheeler எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க. ஈவியோட தயாரிப்பில் வந்து off board chargers, BMS, tracking motors, motor controllers இதெல்லாம் பண்ணுறாங்க. 74 ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்கு. இந்தியாவும் தாண்டி Indonesia, Vietnam, Germany, Spain, Mexico இந்த நாட்டிலையும் இவங்க செயல்படுறாங்க. 7 ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கு உலகம் ஃபுல்லாக. India, Germany, Japan, Taiwan, Korea, Spain. ஆர்என்டிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. 252 பேட்டன்ஸ் இருக்கு. 900 அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. இவியில் வந்து 3000 கோடிக்கு மேலே ஆர்டர் இருக்கு. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 66,059 கோடி. கரண்ட் பிரைஸ் 1150. 52 week high 1255, low 768. Stock PE 64, book value 99, ROCE 18, ROE 18. இப்படி ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் 68% இருக்கு ஸ்ட்ராங்கா. FII 9% இருக்கு. டிஐஎஸ் ஸ்ட்ராங்கா இருக்காங்க 15%. பப்ளிக் வந்து 5% வச்சிருக்காங்க.